நான் என்னுடைய அன்பு தங்கை இந்திரா சொன்ன ஒரு பாயிண்ட்ல தான் என்னுடைய வாதத்தை துவக்க விரும்புகிறேன். நீங்கள் அம்மாவுக்கு பிள்ளையா இருங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை. வாழ்க்கை பூரா அம்மா பிள்ளையாவே இருக்காதீங்கன்னு தான் சொல்கிறோம். அம்மா என்பது ஒரு நிலை, அதை தாண்டி வந்துடணும். அதை விட்டு எங்கள் அம்மா சொன்னிச்சு எங்கள் அம்மா சொன்னிச்சு அப்படின்னா முடியுமா? அவங்க சொன்னாங்க, எனக்கு ஒரு மகன் ஒரு மகள், ரெண்டும் எனக்கு ஒன்று தான். ஆனாலும் கூட ஒரு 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 துளி என் மகன் மேலே என்னுடைய அன்பு கூடுதல்னு சொன்னாங்க இல்லையா? இதுதான் அம்மா செய்கிற ஆபத்தான வேலை. ஏன் தெரியுமா? ரெண்டு பிள்ளையும் உங்கள் பிள்ளை தானே, அது என்ன ஒரு துளி? அங்கே தான் ஆம்பளை பிள்ளையை கெடுக்குறீங்கன்னு அர்த்தம்.
அந்த துளி தான் விஷத்துளி.
நடுவர் அவர்களே, இதை நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க. இல்லைன்னா நான் ஏதோ அம்மாவுக்கு எதிரானவன்றாங்க. பயந்து பயந்து பேச வேண்டியிருக்கு. என்ன தெரியுமா, இது சொன்ன உடனே ரெண்டு பிள்ளைகளையும் சமமாக தானங்க நடத்தணும். அதை விட்டுட்டு பெண் பிள்ளைகளை ஒரு அடி மட்டம் தட்டி நீங்கள் ஒரு கொடுக்குற ஒரு துளி இருக்கு இல்லையா, அதுதான் இந்த குழந்தைக்கு இன்னொரு வகையான இதாக மாறுது. என்ன இருந்தாலும் தம்பி மாதிரி இல்லையே அல்லது அண்ணன் மாதிரி இல்லையே, ஏன் அப்படி கெடுக்குறீங்க பிள்ளைங்களை? அவன் என்ன செய்கிறான்? அப்போ நான் தான் அந்த வீட்டில் ராஜா. நீங்கள் வச்சிருக்க பழமொழியை போல பாருங்க, ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை அல்லவா. நான் தெரியாமல் கேட்குறேன், இப்படி ஜான் உயரத்தில் ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தால் என்ன செய்ய போகிறேன்னு வச்சு சர்க்கஸில் வேணால் சேர்த்துடலாம். ரெண்டாவது, மனைவி வந்த பிறகு தாயினுடைய நிலை கொஞ்சம் தளர்ந்துருது. அதை புரிஞ்சுக்கணும், ஊரடங்க தளர்த்திடணும். இந்த முத முத இன்னொன்று சொல்கிறேன், இந்த அப்பங்களை வில்லைங்க ராய்க்கூட தெரியுமா பிள்ளைங்கள்ட்ட? இந்த அம்மாக்கள் தான். ஒன்று, அந்த புள்ள தப்பு பண்ணான்னா ரெண்டு இழுத்து போட்டு ரெண்டு இழுத்துட்டு விட்டுறணும்.
அப்பனுக்கும் மகனுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாக்குறதே அம்மா தானே.
அது பெரிய வில்லத்தனம் நடுவர்களே.
ஆமாம்.
ஒரு தப்பு பண்ணான்னா இவங்க அடிக்க மாட்டாங்க, இரு உங்கள் அப்பா வரட்டுன்னு சொல்கிறேன். அவர் என்ன சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இல்லை போலீஸ் சூப்பரண்டா? உடனே அவர், ஏங்க உங்கள் பையன் என்ன செஞ்சான்னு தெரியுமா? அந்த அளவு ஒரு கூறு கேட்டவன் என்னன்னு கூட கேட்காம சப்பு சப்புன்னு அடிச்சு போடுவேன். சரி, நீ தானே ரெண்டு பேரையும் இழுத்து விட்டு ரெண்டு பேருக்கும் பகையை மூட்டிட்ட, பேசாமையாவது இருக்கலாம்ல. ஏங்க நீங்கள் என்ன மனுஷனா இல்லை இதா? ஏன் பிள்ளைய மாடாட்டம் போட்டு அடிக்கிறிய? இதை பற்றியெல்லாம் ஒரே நேரத்தில் அந்த பிள்ளையையும் அடி வாங்க விட்டு நீங்களே ரெண்டு அடி அடிச்சிருக்கலாம்ல. நீங்கள் அம்மா மலரால கூட அடிங்க. அவன் தான் ஒரு கோவப்படுறவன் கூறு கட்டவன் தெரியும்ல, அவனையும் இவனையும் மோத விட்டு. ஏன்னா அந்த அம்மா சென்டிமெண்ட்டை வச்சு அப்படியே ஓட்டுறது. என்ன இருந்தாலும் என் பிள்ளைய நான் கை நீட்டி அடிப்பேனா? என் போலீஸில் பிடிச்சி கூட அவங்க ரெண்டு அப்பா போட்டேன்.
இந்த குடும்பத்துக்குள்ளேயே ஏகமா பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க இப்படி? அதான் அந்த பையில உருப்படாம போகிறாங்க. அவன் மார்க் எடுக்க, என்னடா இப்படி மார்க் வாங்கியிருக்க, எப்படா படிக்கிறது, விடுங்க விடுங்க, ஒரு பொட்டிக்கடை வச்சாவது பொழைச்சிக்குவான். நான் கேட்குறேன், ஒரு தெருவில் 32 பேரும் பொட்டிக்கடை வச்சா அந்த தெரு எப்படியா பொழைக்கும்? அவன் படிக்கிறேன்னா அவங்க அப்பா கண்டிச்சா பேசாமல் இருக்க வேண்டியது தானே, கம்முன்னு இருக்க வேண்டியது தானே. நீங்கள் மனைவி தாய் ஆயிடுவாங்க, நீங்கள் ஏன் தாய் தாய் தாய்ங்கிறீங்க? நீங்கள் ஒரு வந்து சில விஷயங்களை தாய் கூட சொல்ல முடியாதுங்க. தாய்கிட்ட கூட பகிர முடியாத விஷயத்தை ஒரு மனுஷன் இதான் முடியும், மனைவி கிட்ட தான் பகிர்ந்துக்க முடியும். நீ அதனால தான் ஒரு பாட்டே வந்து மனைவி தாயாகிற பொழுது தாய் சற்று தள்ளி போய்விட வேண்டும். எங்கே தெரியுமா கிராஸ் வருது? என் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்குன்னா என் பிள்ளைக்கு தான் நீங்கள் தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, அந்த பிள்ளை பார்த்துக்கட்டுமே கொஞ்சம் நாளைக்கு. நீங்கள் ஒரு பொதுவான ஆளாக இருக்கலாம்ல. என் பிள்ளைக்கு வெந்நீர் தான் பிடிக்கும், என் பிள்ளைக்கு மிளகு ரசம் தான், அந்த பிள்ளைகிட்ட ஒப்படைச்சிட்டில்ல, அந்த பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு அந்த பிள்ளை பார்த்துக்கிட்டும் டீல் பண்ணட்டும் விடுங்க கொஞ்சம் நாளைக்கு. இவங்க ஒரு தராசு கைமாவே அலைகிறது. ஆனால் மனைவியை பார்க்கும் பொழுது தான் காதலம் பாடுறான். தாகம் என்கிறேன் நீராய் வருகிறாய், சோகம் என்கிறேன் தாயாய் வருகிறாய். அந்த இடத்துல சில விஷயங்கள் கணவன் வருகிற பொழுது மனைவிக்கு தாங்க சில விஷயங்கள் தெரியும். ஒரு நிலையில் தாய் என்பவள் நின்று விடுவாள். தொப்புள் கொடி அறுத்த பிறகுதான் தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவே முடிகிறது. ஆனால் மனைவிக்கும் அந்த கணவனுக்குமான ஆண் பெண் உறவு என்பது தாலிக்கொடி உறவு போல. எனவே அம்மா பிள்ளையாக இருப்பது மனைவி கிட்ட பிரச்சனை வரும். நீங்கள் அம்மாவிடம் இருப்பது அது வேறு உயிர், இது வேறு உயிர். இந்த உயிரை தனித்தனியாக புரிந்து கொள்ள எதுக்கு எடுத்தாலும் எங்கள் அம்மா அப்படி எங்கள் அம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த அம்மா அப்புறம் கேட்கத்தான் செய்யும். எனவே ஒரு நிலையில்னு சொல்லப்போனால் தாய் புரிந்து கொள்ளாத விஷயத்தை கூட மனைவி புரிந்து கொள்வாள். அதனால தான் என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும், வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன்னு கண்ணதாசன் பாடினார்னா, தாய்க்கு பிள்ளையாக இருங்கள், ஆனால் கடைசி வரை தாய்ப்பிள்ளையாகவே இருக்காதீர்கள். துவக்கத்திலே தாய்ப்பாலுக்கு நிகரான ஒன்று இல்லை. ஆனால் ஒரு நிலையில் தாய்ப்பாலை நிறுத்திவிட்டு அடுத்த பாலுக்கு மாற்றினால்தான் ஆண்பால் என்பது அர்த்தப்படும் என்று சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.